காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி ஐம்பத்தி ஆறு. பதி பத்னி ஒத்துழைப்பு. சிரமதானம் மாதிரியே எல்லாரும் சம்பத்தி தானம் என்கிற பண தானமும் துளியாவது பண்ண வேண்டும். எத்தனை குறைச்சல் வருமானமானாலும் அதிலும் ஒரு காலனாவாவது தனக்கென்று இல்லாமல் தர்மத்துக்கு போகணும். இதிலே ஸ்திரீகளால் ஆகக்கூடியது நிறைய இருக்கிறது. நகை, துணி, சினிமா செலவு, வரதட்சிணை, சீர் சனத்தி ஆசை இவற்றால் ஸ்திரீகள்தான் புருஷர்களை விட தான தர்மம் முடியாத ஸ்திதியை ஏற்படுத்தி விடுகிறார்கள். ரேஸ், சீட்டு, குடி, சிகரெட் முதலான துன்மார்க்க செலவுகள் புருஷர்கள்தான் செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியுமானாலும் அவர்களை விடவும் பெண் ஜென்மா எடுத்தவர்கள்தான் எல்லா உயிர்களுக்கும் தாயாக தியாகிகளாக உபகரிப்பதில் உதாரணமாக இருக்க வேண்டும். அதனால் சொல்கிறேன், அகமுடையான் பெண்டாட்டி இருவரும் ஒத்துழைத்து தர்மம் செய்வதற்கென்றே மற்ற செலவுகளை குறைத்து கொண்டு கொஞ்சமாவது மிச்சம் பிடிக்க வேண்டும். இருக்கிறவர்களும் இதற்கெல்லாம் ஆகிற செலவை சேமித்து பரோபகாரத்துக்கு பயனாக்க வேண்டும்.